ஸ்ரீ குருபியோ நமகா. உங்கள் உண்மையான வடிவம் உருவமற்றது என்னும் தலைப்பில் இன்று சற்று சிந்தித்து பார்ப்போம். அணுவில் அணுவினை ஆதி பிரானை அணுவில் அணுவினை ஆயிரம் கூறிட்டு அணுவில் அணுவை அணுக வல்லார்க்கு அணுவில் அணுவை அணுகலும் ஆமே என்பது திருமூலரின் திருமந்திர வாக்கு. அணுக்களில் சுமார் தொண்ணூற்றி ஒன்பது சதவிகிதம் வெற்று இடம் மற்றும் அவை பிரபஞ்சத்தின் நூறு ச சதவிகிதம் என்று விஞ்ஞான ரீதியாக சொல்லப்பட்டதை நீங்கள் கருத்தில் கொள்ள தொடங்கும் போது நீங்கள் பார்க்க தொடங்கலாம், நீங்கள் ஒன்றுமில்லாதவர், அதாவது காணப்படாதவர், உருவம் இல்லாதவர் என்று. பூமியில் உள்ள ஒவ்வொரு மனிதனின் உருவம் மில்லி கோடிக்கணக்கான அணுக்களால் வடிவமைக்கப்பட்டவை. அவை அனைத்தும் தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி ஒம்பது ஒம்பது சதவீதம் வெற்று இடமே தான், ஒன்றும் ஒன்றுமில்லாத சூன்யம்தான். அதாவது அவர்கள் அவரவர்கள் பார்ப்பதற்கு உருவம் உருவ அமைப்புடன் அவர்களுக்கே தென்பட்டாலும் உண்மையில் அவர்கள் உருவம் ஏதும் இல்லாத ஒரு சூன்யமே. எவ்வாறு கடலில் தோன்றி மறையும் அலைகள் அல்லது நீர்க்குமிழிகள் திரு மீண்டும் கடலிலேயே கரைந்து ஒன்றுமில்லாமல் போய்விடுகிறதோ, அதுபோன்று சூன்யத்தில் தோன்றி மறையும் உருவங்களாக ஒவ்வொரு மானுட யாக்கையும் ஒவ்வொரு பெயருடன் விதவிதமான பெயர்களுடன் தோன்றியும் மறைந்தும் கொண்டிருக்கின்றது. சத்குருவின் அருளால் ஒருவர் இந்த சூன்யத்தை கடக்கும் வல்லமை பெற்றார். சத்குருவின் அருளால் ஒருவர் இந்த சூன்யத்தை வெற்றிடத்தை கடக்கும் வல்லமை பெற்றால், சீரடி சாய்பாபா பலமுறை யார் இந்த நான் என்பதை விளக்கி இருக்கிறார். அவர் வாழ்ந்த காலத்தில் அவர் கூறுகிறார், நீங்கள் அவர் கூறியுள்ளார், நீங்கள் தொலைதூரமோ அல்லது எங்கெங்கேயோ என்னை தேடிக்கொண்டு போக வேண்டாம்.
உங்களது நாமத்தையும் ரூபத்தையும் நீக்கினால் உங்களது நாமத்தையும் ரூபத்தையும் நீக்கினால் உங்களுக்குள்ளும் அதே போன்று அனைத்து ஜீவராசிகளுக்கு உள்ளும் உங்களுக்குள்ளும் அதுபோ அதே போன்று அனைத்து ஜீவராசிகளுக்கு உள்ளும் உளதாய் இருக்கும் உணர்வு அல்லது ஸ்தாபிக்கப்பட்டிருக்கும் உணர்வு நிலை காணப்படுகிறது. அது நானேயாகும். இதை உணர்ந்து கொண்டு உங்களிடத்தும் எல்லா ஜீவராசிகளிடத்தும் உங்களிடத்தும் எல்லா ஜீவராசிகளிடத்தும் என்னை காண்பீர்களாக. இதை நீங்கள் இடைவிடாது பயிற்சிப்பீர்களானால் இடைவிடாது பயிற்சிப்பீர்களானால் சர்வ வியாபகத்தை உணர்ந்து என்னுடன் ஒன்றாகும் நிலையை நீங்கள் எய்தலாம் என்பது சீரடி சாய்பாபாவின் உபதேசம். அதே போன்று பகவான் Ramana Maharshi யும் இருப்பது உண்மை, பார்ப்பது உண்மை அல்ல என்று ரத்தின சுருக்கமாக தன்னுடைய அனு அனுபவத்தை வெளிப்படுத்தியுள்ளார். இருப்பது உண்மை, பார்ப்பது உண்மையல்ல என்பதை தன் அனுபவமாக ரத்தின சுருக்கமாக வெளிப்படுத்தியுள்ளார். இவ்வாறு திருமந்திரத்தை நமக்கு அருளிய திருமூலரும் மகான் ஷீரடி சாய்பாபாவும் Ramana Maharshi யும் தங்கள் தங்கள் அனுபவங்களாக தாங்கள் அனுபவித்ததை உணர்ந்து நமக்கு வெளிப்படுத்தியுள்ளதை போன்று எவர் ஒருவர் தம்மையே தாம் ஒரு உருவமற்ற தன்மையாக எவர் ஒருவர் தம்மையே தான் ஒரு உருவமற்ற தன்மையாக உணர்வதன் மூலம் அணுமயமான அணுக்கள் மயமான தம் உருவில் உள்ள தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி ஒன்பது ஒன்பது சதவிகிதமான வெற்றிடத்தை, சூன்யத்தை, ஒன்றுமில்லாததை கடந்து மீதமுள்ள அணுவில் அணுவாய் விளங்கி கொண்டிருக்கும் ஆதிபிரானை அணுகி அதனுடன் ஒன்றாகலாம். திருச்சிற்றம்பலம்.